Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக உடனே ரெடி பண்ணுற மாதிரி ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் இல்லைன்னா பாத்திரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். நான் குக்கரில் பண்ணுறேன். நெய் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பெருஞ்சீரகம் இந்த மாதிரி கரம் மசாலா இருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நட்ஸு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. என்கிட்ட முந்திரி பருப்பும் கிறிஸ்மஸ் பழமும் இருந்துச்சு. ஸோ நான் அதை சேர்த்துக்கிட்டேன். அதை சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஆனியன் பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து பொதுவாகவே பிரியாணிக்கு வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஸ்டெப்பு. இது வந்து பிரியாணிக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். ரம்ப இலை கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரியாணிக்குனாலும் சரி தான், சிக்கன் குழம்புக்குனாலும் சரி தான், ரம்ப இலைன்னு ஒரு இலை உண்டுல, அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தை தாளிக்கும் போது நீங்கள் சேர்த்திங்கன்னா அதோடய ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிறத வரை நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட காய்கறி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. என்கிட்ட வந்து கேரட்டும் பீன்ஸும் இருந்துச்சு. ஸோ நான் அதை ஆட் பண்ணி காய்கறி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணலைங்க. வெறும் மிளகாய் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது வீட்டிலையே அரைச்ச தனி மிளகாய் பொடி தான். வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்கலை. பிரியாணி மசாலா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. நீங்களும் மிளகாய் பொடி மட்டுமே வச்சு பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் காமிச்ச அந்த கப்பு சைஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு தான் நான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். பிரியாணிக்கு பொதுவாக ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி அந்த மாதிரி தான் சேர்ப்பாங்க. நான் அதே மாதிரி இந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி எடுத்தேன். அந்த அளவுக்கு நாலு அளவு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. நான் முதலே சேர்க்க மறந்துட்டேன். அந்த வெந் வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்போவுமே நீங்கள் தண்ணி அரிசி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அரிசி வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் லெமனை வந்து நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நெய் இருந்தாலும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விடணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் வைக்காண்டாம், ரொம்ப அதிகமாகவும் வைக்காண்டாம்.
ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வெந்திருக்குங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணினேன். பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம வீட்டில் சோறு பொங்குவோம்ல அந்த அரிசியில் பண்ணுனா கூட நல்லா தான் இருக்கும். பாருங்கள், அரிசி எதுவுமே உடையாமல் அழகாக வந்திருக்கு. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் என்ன குழம்பு வைக்கலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய டைமில் நம்ம இதை பண்ணி முடிச்சிடலாம். கிட்ஸுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு காலையில் உடனே செஞ்சு கொடுத்துர்லாம். எந்த வெஜிடபிளும் இல்லைனாலும் பரவாயில்ல, தக்காளி வெங்காயம் மட்டும் போதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சிம்பிளாக ஒரு ஆனியன் ரைத்தா மட்டும் போதும், ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப்ஸ், பிரியாணி கூட நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.